ஹலோ ஆல், லைவில் கானா வினோத் ஒய்ஃப் வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து கமர்தீன் கிட்ட இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். கமர்தீன் கிட்ட சொல்கிறாங்க, உங்களுக்கு யாருமே இல்லைன்னு நினைக்க வேண்டாம், நாங்கள் இருக்கோம், எங்களோட ஏரியாவே வந்து ஒரு இரநூத்தம்பது குடும்பம் இருக்கும், செம்ம ஜாலியாக இருக்கும், ஸோ நாங்கள் இருக்கோம் உங்களுக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களோட கேம்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் ரெண்டு பேரும் வந்து இதே பாண்டில் இருங்க, ஆனால் கேமில் ஏதாவது இல்லைன்னா இவர் நீங்கள் ஏதாவது தப்பு பண்ணிட்டீங்கன்னா அது வந்து சொல்லுங்கள், சும்மா பர்சனலாக சொல்லாமல் எல்லோரும் முன்னாடி சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்தது பாருவோட கேமை பற்றி சொல்கிறாங்க. பாரு கிட்ட சொல்கிறாங்க, உங்களோட இடத்துல நானாக இருந்தால் கண்டிப்பாக வந்து தலை சுற்றி விழுந்திருப்பேன், அந்த அடிப்பட்ட விஷயந்தான் சொல்கிறாங்க. இது சபரி முன்னாடியே தான் வந்து சொல்கிறாங்க, எல்லோரும் இருக்காங்க, எவ்வளோ அடித்தாலும் நீங்கள் வந்து தைரியமாக திரும்ப வர்றீங்களே, அதுதான் வந்து உங்ககிட்ட இருக்கிற மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட். உங்களுடைய போல்டுனஸ் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்கள் ரொம்ப போல்டாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. என்னங்க இது வர்றவங்க எல்லாருமே வந்து பாருவோட அந்த ஒரு கேரக்டர் தான் வந்து சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ ஒருவேளை அந்த ஆடியன்ஸ் தான் வந்து தேவையில்லாமல் வந்து அவங்க வந்து நெகட்டிவ் அந்த மாதிரிலாம் வந்து ஓவராக வந்து கதை விட்டுட்டு இருக்காங்களோ, எனக்கு அது மாதிரி தான் புரியுது. ஏன்னா கண்டஸ்டண்ட்டோட ஃபேமிலியிருந்தே சொல்கிறாங்க அவங்க நல்லா கேம் ஆடுறாங்கன்னு சொல்லிட்டு. நம்ம கேம் மட்டும் பார்த்தா போதும் இல்லையா, அவங்களோட பர்சனல் பிரச்சனைலாம் வந்து எதுக்கு நம்ம தேவையில்லாமல் எடுத்துன்னு வரணும், அதுதான் எனக்கு தோணுது மக்களே. எனவே வர எல்லாருமே வந்து பாரு தான் சூப்பர்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி, அடுத்தது வந்து கனிக்கு வந்து அட்வைஸ் கொடுக்குறாங்க. இந்த கனி பத்தாது, நீங்கள் இன்னும் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுங்க சொல்கிறாங்க. விக்ரம் வந்து எதுவுமே சொல்ல தேவையில்ல, சூப்பராக பண்ணுறீங்கன்னு சொல்கிறாங்க. சபரிக்கு வந்து நீங்கள் உண்மையாக இருக்கீங்க, ஆனால் கேமில் வந்து இன்னும் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்தது அரோராவுக்கு வந்து அரோரா வந்து வேற ஒரு மாதிரி நினச்சோம், ஆனால் உங்களுடைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து நல்லா இருக்குது. திவ்யா போல்டாக இருக்கீங்க. சாந்திராவோட சீரியல்லாம் வந்து நான் ஆல்ரெடி பார்த்துருக்கேன். ஸோ சாந்திரா ஃபஸ்ட்டு வாரத்தில் வந்த சாந்திரா மாதிரி இருங்கன்னு சொல்கிறாங்க. சுபிக்ஷாவுக்கு வந்து நீங்கள் சீக்கிரமாக எல்லா விஷயம் கற்றுக்குறீங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்து ஒரு மேலோட்டமாக தான் வந்து சொல்லிட்டு போனாங்க. ஸோ அடுத்தது வினோத் வந்து இப்படி தான் வீட்லேயே இப்படி தான் இருப்பார், சண்டை போடுவார், ஆனால் அப்போயே வந்து மறந்துடுவார். இதுதான் வந்து வினோதோட ஒரு கேரக்டர். இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் சொல்லிட்டு பாக்யா வந்து எல்லாருக்கும் வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க. இதுதான் வந்து வினோதோட ஃபேமிலி வந்தப்போ நடந்த விஷயங்கள் மக்களே.